வணக்கம். இன்றைய திருப்பாவை பாசுரம் 5இல் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லுகிறார்? மதுராபுரியில் புரிந்தவன் கண்ணன், அழகானவன், தேவகி மைந்தன். எங்கு வளர்கிறான்? யசோதையிடம் வளர்கிறான். பலவேறு குறும்புகளை குறும்புத்தனம் நிறைந்தவன். அந்த குறும்புகளை அந்த ஆயர்பாடி மக்கள் மிகவும் விரும்பி ரசிப்பார்கள். ரசித்தாலும் கூட போய் அவனது யசோதை தாயாரிடம் முறையிட அவள் என்ன பண்ணுவாள்? அந்த குட்டி குழந்தைய கட்டிடுவாங்க. கையில் வச்சு இடுப்பில் கட்டி, நீ குறும்பு குறும்பு பண்ணுற, இனிமே பண்ணாத அப்படின்னு சொல்லி அவ்வளோ குறும்புத்தனம். அப்போ பார்த்தோன்னாக்கா அந்த தழும்பு அந்த குழந்தைய இடுப்பில் இருக்குமா? அப்படி தழும்பு உடைய கண்ணன் மிக அழகானவன். கருப்பாக இருந்தாலும் மிக அழகு பொருந்தியவன். தேவகிக்கு பெருமை சேர்த்தவன் அவள் வயிற்றில் பிறந்ததனால். யசோதைக்கு பெருமை சேர்த்தவன் அவளிடம் வளர்ந்ததினால். அவனுடைய பார்வை பட்டாலே நமது பாவங்கள் அனைத்தும் நெருப்பில் பட்ட தூசு போல பொசுங்கிவிடும். ஏ பெண்ணே, நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய், எழுந்திரு, அவனை பற்றி நாம் பாட வேண்டும். அவனது அழகான புகழையும் அவனுடைய தோற்றத்தையும் அவனுடைய குறும்புத்தனங்களையும் நாம் எண்ணி எண்ணி பாராட்டி பாட பாட நமது அத்தனை துன்பங்களும் அத்தனை கர்மாக்களும் தீயில் பட்ட தூசு போல பொசுங்கி விடுமே, இன்னும் தூங்குகிறாயே, எழுந்திரு என்று கூறுகிறாள். அழகான பாடல் இது. இந்த பாடலை நாம் இன்று காணலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம் பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அழகான பாடல். நாமும் பாடி மகிழலாம். பாடத் தெரியாவிட்டால் படித்து மகிழலாம். நன்றி.